எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sangeetha. Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நாம் ஒரு சத்தான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், ராகி சிமிலி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடை சுடுறதுக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ராகி மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது முந்நூறு கிராமு. ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மாவும் ஒன்றா கலந்து விட்டுக்குங்க. கலந்ததுக்கப்புறம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைங்க அடை பக்குவத்துக்கு. சேர்த்து தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த பக்குவத்துக்கு தான் மாவு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம அடை சுட போயிடலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். தண்ணியில் கையை நனைச்சிட்டு இது மாதிரி அடை தட்டி விடுங்க. கையில் ஒட்டாமல் வரும் இப்படி தண்ணியில் கையை நனைக்கும் போது. அடைக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி இந்த மாதிரி தடவி விடுங்க. இல்லைன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும் எண்ணெய் இல்லாத இடத்துலலாம். அடுப்பு மீடியமான தீயிலே வச்சு சுடுங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் இப்போ நல்லா வெந்துடுச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி எல்லா அடையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ எள்ளு வேர்க்கடலை வறுத்துக்கலாம். ஒரு நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். வெள்ளை எள்ளு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சேர்த்து வறுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வறுபட்டால் போதும். இப்போ இது வறுபட்டுடுச்சு, ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு கப்பு வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. இதையும் வறுத்துக்கலாம்.
வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கலாம். ஆற வச்சு தோல் நீக்கிய வேர்க்கடலை இதை மிக்சியில் போட்டு இப்போ பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஜாரில் சேர்த்துக்குங்க. ரொம்ப மைய அரைச்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். அடை ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடை இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பொடிச்ச வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுத்த வெள்ளை எள் அதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன், நான் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன். இது இரநூறு கிராம் வெல்லம் நான் மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க ஒன்று சேர. எங்கள் பாட்டி எங்களுக்கு இது சின்ன வயசில் இப்போ உரலில் போட்டு இடித்து தான் கொடுப்பாங்க. இடிக்கும் போதே அவ்வளோ வாசமாக இருக்கும். நாங்கள் உருண்டை பிடிக்க கூட விட மாட்டோம், அப்படியே எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருப்போம். இப்போ உரலில் போட்டு இடிக்கிற வசதி இல்லாததுனால நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எல்லாத்தையும் கையால் பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை பண்ணி கொடுக்குறோம். இது ரொம்ப சத்து நிறைஞ்சது, எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.